மிக்கானை மறையாய் விரித்த விளக்கு என்னுள் என்று திருமங்கையாழ்வாரால் பாடப்பட்ட சோளிங்கர் எனவும் சோழ சிம்மபுரம் எனவும் கடிகாசலம் எனவும் வழங்கப்பெறும் இந்த திருத்தலம் அரக்கோணத்தில் இருந்து சுமார் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த தலத்தை பற்றி விஷ்ணு புராணமும் பாத்ம புராணமும் துணுக்கு தகவல்கள் தருகின்றன. சப்த ரிஷிகளும் வாமதேவர் எனும் முனிவரும் பிரகலாதனுக்கு பெருமாள் காட்டிய நரசிம்ம அவதாரத்தை காண வேண்டும் என்ற ஆவலில் இம்மலையில் வந்து தவம் இயற்றத் தொடங்கினர். இவர்கள் ஏன் இம்மலையை தேர்ந்தெடுத்தனர் என்றால், முன்னொரு காலத்தில் விஸ்வாமித்திரர் இம்மலையில் ஒரு கடிகை, அதாவது ஒரு நாளிகை நேரத்தில் நரசிம்மனை குறித்து துதித்து பிரம்மரிஷி பட்டம் பெற்றாராம். எனவே கடிகை நேரத்தில் தாமும் நரசிம்மமூர்த்தியை காணலாம் என்ற பேராவலில் இம்மலையை தேர்வு செய்து தவம் இயற்றத் தொடங்கினர். இது இவ்வாறிருக்க ஸ்ரீராம அவதாரம் முடிந்ததும் ஸ்ரீராமன் வைகுண்டத்திற்கு எழுந்தருளும் தருவாயில் தாமும் உடன் வருவதாக ஆஞ்சநேயர் கூற, கடிகாசலத்தில் என்னை குறித்து தவம் செய்யும் சப்தரிஷிகளுக்கு உண்டாகும் இன்னல்களை களைந்து அதன் பின் வைகுந்தம் வருவாயாக என்று கூற, அவ்விதமே ஆஞ்சநேயரும் இம்மலைக்கு வந்து சேர்ந்தார். காலன் கேயன் எனும் இரு அரக்கர்கள் இம்மலையில் நாராயணன் குறித்து தவம் செய்யும் ரிஷிகளுக்கு பெருத்த இடையூறு விளைவிக்க அவர்களோடு போர் புரிந்து களைத்து போன ஆஞ்சநேயர் ஸ்ரீராமரை துதித்து நிற்க ஸ்ரீராமர் அனுமனுக்கு காட்சி தந்து சங்கு சக்கரங்களை வழங்க அவற்றால் இரு அரக்கர்களின் தலையை கொய்து ரிஷிகளுக்கு தடையற்ற நிலையை உண்டாக்குகிறார். இறுதியில் ரிஷிகளின் தவத்தை மெச்சிய பகவான் நரசிம்மமூர்த்தியாக அவர்களுக்கு காட்சி கொடுத்து நின்றார். நரசிம்ம அவதாரத்தை கண்டுகளித்த ஆஞ்சநேயர் ஆனந்த பஜனம் செய்து நிற்க, ஆஞ்சநேயா, நீ நமது முன் அமர்ந்து யோக ஆஞ்சநேயராக மக்களுக்கு தீராத பிணிகளையும் தீர்த்து கலியுகம் முடியும் தருவாயில் எம்மை வந்தடைவாயாக என்றருளி மறைந்தார். இதனால்தான் யோக நிலையில் அமர்ந்த ஆஞ்சநேயருக்கு தனி சன்னதி உள்ளது. இப்பிரதான கீர்த்தி அனுமனுக்கு வேறெந்த திவ்ய தேசத்திலும் இல்லை. கலியுகம் முடியும் வரை அனுமன் கலியுகத்திலே வாழ்வதாக ஐதீகம். எனவேதான் பக்தி ரசத்தோடு ராமாயணம் படிக்கும் இடம்தோறும் அனுமன் அருவமாகவோ உருவமாகவோ பிரதட்சமாவதாய் ஐதீகம். இங்கு கீழே உற்சவரும் சுமார் ஐநூறு அடி உயரமுள்ள கடிகாசலம் என்னும் பெரிய மலை மீது மூலவரும் அதன் அருகில் உள்ள சிறிய மலையில் சங்கு சக்கரங்களுடன் விளங்கும் ஆஞ்சநேயரும் அமர்ந்துள்ளனர். சுமார் ஒரு கடிகை, அதாவது இருபத்தி நான்கு நிமிடம் இங்கு தங்கியிருந்தாலே மோட்சம் கிடைக்கும் என்று ஐதீகம் இருப்பதால் இதற்கு திருக்கடிகை எனும் பெயர் வந்தது. கடிகை என்பது நாளிகை, அசலம் என்பது மலை. எனவே கடிகாசலமானது.
இது ஒரு விசேஷமான பிரார்த்தனை தலம். பேய் பிசாசு சூனியம் என்று சொல்லப்படும் அதீத நோய்கள் தீர பக்தர்கள் இங்கே வந்து விரதம் கடைபிடித்து தினமும் தக்கான் குளத்தில் நீராடி மலை மீதேறி பெருமானையும் ஆஞ்சநேயரையும் தரிசித்துச் செல்கின்றனர். தொட்டாச்சாரியர் எனும் ஆச்சாரிய புருஷர் இத்தலத்தில் பிறந்தவர். இவர் ஆண்டுதோறும் காஞ்சிக்குச் சென்று வரதராஜ பெருமாளை இடைவிடாது தரிசிப்பதை விரதமாக கொண்டிருந்தார். ஓராண்டு உடல் நலிவால் காஞ்சி செல்ல இயலாது போகவே தக்கான் குளக்கரையில் அமர்ந்து காஞ்சி வரதராஜ பெருமாளின் கருட சேவையை மனதில் எண்ணி துதித்து கண்ணீர் சிந்த கருட வாகனத்தில் காஞ்சி பெருமாள் இவருக்கு காட்சி தந்தார். இதன் நினைவாக இன்றும் காஞ்சியில் பிரம்மோற்சவத்தின் மூன்றாம் நாள் காலை கருட வாகனத்தில் எழுந்தருளும் போது கோபுர வாயிலில் தாமதித்து நின்று சோளிங்கபுரம் தொட்டாச்சாரியார் சுவாமிகள் சேவை சாதிப்பதாய் கற்பூர ஆராத்தி நடந்து வருகிறது. இத்திருக்கடிகையில் தொட்டாச்சாரியாருக்கு தனி சந்நிதி உள்ளது. சோழன் கரிகால் பெருவளத்தான் தன் நாட்டை நாற்பத்தி எட்டு மண்டலங்களாக பிரித்தபோது இப்பகுதியை கடிகைக் கோட்டம் என்னும் பெயரிலேயே குறிக்கிறான். இச்செய்தி பட்டினப்பாலையில் பேசப்படுகிறது. ராமானுஜர் தமது விசிஷ்ட அத்வைத்த வைணவ கோட்பாடுகளை தலைக்கு நியமித்த எழுபத்தி நான்கு சிம்மாசனங்களில் இதுவும் ஒன்று. ஒரு சமயம் துர்வாச முனிவர் இத்தலத்தை அடைந்து இப்பெருமாளை வணங்கி நரசிம்மனின் திருத்துலாய் மாலையை பெற்று அதை கழுத்திலும் தலையிலும் சூடி ஆனந்த கூத்தாடினார். அப்போது இங்கே நிரம்பியிருந்த சாதுக்கள் கட்டத்தில் தானும் ஒருவனாக நின்று நவக்கிரகங்களில் ஒருவரான புதன் துர்வாசரின் செயலைக் கண்டு ஏளன துணியில் சிரித்து கேலி செய்ய துர்வாசரால் சபிக்கப்பட்ட புதன் இக்கடிகாசலத்தில் பாண்டவ தீர்த்தத்தில் நீராடி அங்கு ஆடியும் பாடியும் வரும் முனிவர்களுக்கு தொண்டு செய்து தன் சாபம் தீர்ந்து மீண்டும் உயர்நிலை பெற்றான் என்று புராணங்கள் கூறுகின்றன. தொட்டாச்சாரியார் பல அற்புதங்கள் செய்து காட்டி தமது பக்தியை வெளிக்காட்டிய இடம். இவரைப் போன்று எறும்பியப்பா என்னும் ஞானியும் இங்கு வாழ்ந்துள்ளார். முதல் ஆழ்வார்களில் ஒருவரான பேயாழ்வாரும் திருமங்கை ஆழ்வாரும் மங்களாசாசனம் செய்த தலம். கிபி எழுநூத்தி எண்பத்தி ஒன்னில் ஆங்கிலேயருக்கும் ஹைதர் அலிக்கும் நடைபெற்ற இரண்டாம் கர்நாடகா போர் இத்தலத்தின் முன்பகுதியில் நடைபெற்ற போது அவர்களால் இக்கோவிலுக்கு ஊறு நிகழவில்லை. அகோபில மலைதான் எம்பெருமான் நரசிம்ம அவதாரம் எடுத்த இடம். மீண்டும் ஒருமுறை முனிவர்களுக்காக அந்த அவதாரத்தை இங்கே மேற்கொண்டதால் தமிழகத்தில் எம்பெருமான் அமர்ந்துள்ள மலைகளிலே இது மிகவும் சிறப்பானதாகும். ஏகசிலா பர்வதம் என்று இதற்கு பெயர். பிரிவுகளும் சேர்க்கைகளும் இன்றி ஒரே கல்லில் அமைந்த சிலை போல் ஒரே கல்லில் இம்மலை அமைந்திருப்பதால் ஏகசிலா பர்வதம். இதனை சோழசிங்கபுரம் என்று சைவர்கள் அழைப்பர். ஏனெனில் முன்பு இத்தலத்தில் பெருமாளோடு சிவனும் சேர்ந்து கோவில் கொண்டிருந்தாராம். இப்போது சிவனுக்கு தனி கோவில் உள்ளது. தொட்டாச்சாரியார் தான் ஒரே கோவிலில் இருந்த சிவனை பிரித்து தனி கோவில் அமைத்தவர் என்று கூறுவர்.
இங்குள்ள பெரிய மலையில் யோக நரசிம்மர் எழுந்தருளியுள்ளார். இது ஆயிரத்தி ஐநூறு படிகள் கொண்டது. இவரை தரிசித்துவிட்டுத்தான் சிறிய மலையில் எழுந்தருளியுள்ள ஆஞ்சநேயரை தரிசிக்க வேண்டும். பெருமாளுக்கு ஒவ்வொரு திவ்ய தேசத்திலும் ஒவ்வொரு விதமான வழிபாட்டு நியமம் உள்ளது. சில தலங்களில் உண்டியல் போடுவது, சில தலங்களில் மொட்டை. ஆனால் இங்கு பக்தர்கள் படியேறி வந்து தம்மை சேவிப்பதைத்தான் பெருமாள் விரும்புவதாக ஐதீகம். மலைக்கு மேல் இருக்கும் நரசிம்ம பெருமாளுக்கு பக்தோசித சுவாமி என்ற பெயரும் உண்டு. பக்தர்கள் உசிதப்படி அருள்பவர் என்பது பொருள். அடிவாரத்தில் உள்ள இந்த சுவாமிக்கு தக்கான் என பெயர். தீர்த்தத்துக்கும் தக்கான்குளம் என்பதே பெயர். திருமங்கையாழ்வாரும் இந்த சொல்லை பயன்படுத்தியுள்ளார். அக்காரக்கனி என்றால் என்ன? இனிப்பே உருவான வெல்லமே மரமாக பூத்து காயாகி கனியாகி நமக்கு கிடைக்கப்பெற்றது போல் சுவைமிக்க கனியாகும். இது போன்றவராம் இந்த பெருமாள். அதாவது வேண்டிய மாதிரியே வரம் கொடுப்பவர் என்பதுதான். கடிகாசலம் எனும் இங்கு ஒரு நாளிகை நேரம் தங்கியிருந்து அக்காரக்கனியான எம்பெருமானை சேவித்தாலே மோட்சம் சித்திக்கும் என நூல்கள் கூறுகின்றன. அவ்விதம் திருக்கடிகை செல்ல முடியாதவர்களும் இருக்கலாம். அவர்கள் ஒரு நாளிகை திருக்கடிகையை மனதில் நினைத்து நரசிம்மரை சிந்தித்தாலே போதுமென்கிறார் பிள்ளை பெருமாளை ஐயங்கார். நன்றி.